துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு நாவடக்கம் தேவை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே இந்த வார்த்தை போர் என்பது மிக பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர் சந்திக்கும் போது மக்கள் திட்டங்களுக்கு நிதி இல்லை என்றாலும் வேறு சில ஆடம்பர திட்டங்களுக்கு செலவு செய்யப்படுகிறது என குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை தொடர்ந்துதான் முதலமைச்சர் ஸ்டாலினும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக சில விஷயங்களை முன்வைத்திருந்தார். இதை தொடர்ந்து நேற்று ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வருமான வரித்துறையின் சோதனை குறித்து அதில் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதாவது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என சொல்லிக் கொண்டிருந்த அதிமுக வருமான வரி சோதனைக்கு பின்பாக தனது நிலையை மாற்றியிருப்பதாகவும் இன்னொரு சோதனை நடத்தப்பட்டால் முழுவதுமாக பாஜகவுடன் அதிமுகவை இணைத்து விடுவார் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என குறிப்பிட்டு பேசியிருந்ததற்கு தான் தற்போது மிகவும் ஒரு காட்டமான அறிக்கையை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விடுத்திருக்கிறார். அதாவது வாரிசு அரசியலையும் குடும்ப ஆட்சியையும் தலையிடமாக தலைமையிடமாக கொண்டு திகழும் தற்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின், அந்த கட்சியின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினும் சமீப காலமாக ஏதோ பயத்தில் உளறிக் கொண்டிருக்கிறார்கள் என அதில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக மக்களுக்கான நம்பிக்கையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கழகத்தால் மக்களின் ஆதரவோடு அமைக்கப்பட்ட புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா, அதற்கு அடுத்தபடியாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆகியோரது தலைமையான அரசுகள் மட்டுமே மக்களுக்கான அரசுகளாகும் என குறிப்பிட்டு அவர் இந்த நீண்ட ஒரு அறிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறார். ஐம்பத்தி ஏழு ஆண்டு திராவிட ஆட்சி கால வரலாற்றில் தமிழக மக்கள் நலனுக்குரிய திட்டங்களை அதிக அளவில் நிறைவேற்றது அதிமுக கட்சியா, அதாவது அதிமுகவின் ஆட்சியா அல்லது திமுகவின் ஆட்சியா என்பது குறித்து பொது மேடையில் விவாதிக்க வாரிசு அடிப்படையில் துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் தயாரா என ஒரு சவால் விடுத்து இந்த அறிக்கையை இந்த அறிக்கையை முடித்திருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஒரு தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து ஒரே மேடையில் விவாதிக்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில்தான் தான் வருவதாக துணை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதை போலதான் தற்போது இந்த அறிக்கையும் வந்து திட்டங்கள் குறித்து விவாதிக்க, அதாவது ஒரே மேடையில் விவாதிக்க உதயநிதி ஸ்டாலினுக்கு சவால் விட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விடுத்துள்ள இந்த அறிக்கை மிகவும் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.